ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 305. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் குன்றுதோறாடல். தரையின் மானுடர் ஆசையினால் மடல் எழுது மாம் அருள் மாதர்கள் தோதக சரச மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாளும். தளர்மின் நேர் இடையால் உடையால் நடை அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாய் அடியேன் மிகவாடி மயங்கலாமோ? பரவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகொணா வகைநீடும் இராசியம் பவன பூரக ஏகிக மாகிய விந்து நாதம். பகர ஒணாதது சேர ஒணாதது நினை ஒணாதது வான தயாபர பதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். சிறைவிடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீல கலாபம் அது ஏறிய திரள் விநோத சமேல தயாபர அன்பு ராசி. திரைகள்போல் அலை மோதிய சீதள குடக காவிரி நீள்அலை சூடிய திரிசிரா மலைமேல் உறை வீர குறிஞ்சி வாழும். மறவர் நாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவின் நாயக ஆனைத்தன் நாயக எங்கள் மானின். மகிழு நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயகனார் குரு நாயக வடிவதாம் மலை யாவையும் மேவிய தம்பிரானே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.